ஏசாயா 53:5 வசனம் சொல்கிறது, அவருடைய தழும்புகளினால் நாம் குணமானோம் என்று சொல்லி. ஆண்டவர் உண்மையாலுமே நம்மை சுகப்படுத்துகிறார். எப்படின்னா, அவருடைய காயப்பட்ட தழும்புகளினால் நம்மை குணமாக்குகிறார். நீங்களும் நானும் குணம் அடைவதற்கு அவருடைய தழும்பு உண்டு. அவர் ஏன் காயப்பட்டார்? ஏன் அவருடைய சரீரத்தில் தழும்புகள் தோன்றினது? நான் சுகமாகும்படி, அவருடைய தழும்பு எனக்கு சுகத்தை தரும்படியாக அவர் எனக்காக காயங்களை பட்டார். நீங்களும் நானும் குணமாவதற்கு ஒரு பெரிய ஆயுதமாக அவருடைய காயப்பட்ட தழும்புகள் உண்டு என்பதை நம்ம மறந்துட வேண்டாம். தோமாவின் இடத்துல ஆண்டவர் போய் காண்பிக்கிறார். அவருடைய கரத்தையும் அவருடைய விலாவையும் காண்பித்து தொடும்படி தன்னுடைய தழும்புகளை அவர் வெளிப்படுத்துகிறார். அந்த தாக்கம் என்ன? அவர் இந்தியா தேசத்துல வந்து பெரிய ஒரு எழுப்புதலுக்கு கருவியாக ஆண்டவர் மாற்றினார். அதே போல நீங்க அவருடைய தழும்புகளினால் நீங்கள் குணமாவீர்கள் என்று சொன்னால் கர்த்தருக்காக நீங்க எழும்பி பிரகாசிக்க முடியும். உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்க எந்த பலவீனத்துல இருந்தாலும் நீங்க சொல்லுங்க, அவருடைய தழும்புகளினால் நான் குணமானேன் என்று சொல்லி விசுவாசம் அறிக்கை பண்ணுங்க. அவருடைய தழும்புகள் உங்களை சுகப்படுத்தும். God bless you. Amen.